கெட்டிமேளம் சீரியல் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மகேஷ் அஞ்சலி வீட்டுக்கு இன்விடேஷன் வைக்கிறாரு. அப்போ அஞ்சலியோட அம்மா வந்து, முதல்ல நாங்கள் தான் உங்களுக்கு இன்விடேஷன் வைக்கணும், ஆனால் நீங்கள் அதுக்குள்ளே எங்களுக்கு வச்சிட்டிங்களே அப்படின்னோடனே மகேஷ் வந்து சொல்கிறாரு, எனக்கு வந்து சொந்த பந்தம்னு யாரும் கிடையாது, நீங்கள் தான் எனக்கு எல்லாமே, என்னோட உறவே நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாரு. அதுக்கப்புறம் பாட்டிக்கிட்ட போயும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு இன்விடேஷனை வச்சுட்டு நாமெல்லாம் ஒரே குடும்பம்னு சொல்லிட்டு போகிறாரு. அப்போ காரில் போய் ஏறினோடனே அஞ்சலி அப்படின்னு கூப்பிடுறாங்க. அஞ்சலியோ, நான் இங்கே காரில் இருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னோடனே, என் உயிர் எங்கே இருந்தாலும் எனக்கு தெரியாதா, நீ பேசுகிறதும் சரி உன்னோட செயல் எல்லாமே வந்து ரொம்ப அழகாக இருக்குது, மொத்தத்தில் உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா, நீ இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது, நீ அவ்வளவு க்யூட்டாக பேசுகிற, அவ்வளவு அழகாக நடந்துக்கிற அப்படிங்கிற மாதிரி அஞ்சலிக்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்க வெற்றி வீட்டுக்கு இன்னொரு பக்கம் நம்ம அது அஞ்சலியோட அம்மா அப்பா ரெண்டு பேரும் வந்து இன்விடேஷன் வைக்கலாம் அப்படின்னு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. வழக்கம் போல் பாட்டி வந்து அவங்கள இன்சல்ட் பண்ணுறாங்க. வெற்றி வந்து வீட்டில் அந்த நேரத்தில் இருக்க மாட்டார். சரி இன்விடேஷனை வச்சுட்டு நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும்போது கரெக்டாக வந்து வெற்றி வந்துடுறாரு. இந்த முறையும் வெற்றி வந்து ரெண்டு பேரையுமே பார்க்காம போயிடுறாங்க. வெளியில் இருக்கிற வெற்றி, யார் வந்திருக்கா, அவங்க வந்திருக்காங்களா, நான் அப்போனா உள்ளே வரமாட்டேன் அப்படின்னு வேற ஒரு ஆளை வந்து உள்ளே அனுப்புகிறாங்க. நீ போய் அவங்க இருக்காங்களா இல்லையா அப்படின்னு பார்த்துட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அதுக்கப்புறமா அவங்க வெளியில் கிளம்பிட்டாங்க அப்படின்னோடனே மட்டும்தான் வெற்றி வந்து உள்ளே வராரு. ஒரு பக்கம் அஞ்சலியோட ஆசை எல்லாத்தையுமே மகேஷ் வந்து நிறைவேற்றி வைக்கிறாரு.